புத்தாண்டு நாளில் ஐடி ஊழியர்களின் விலை உயர்ந்த மூன்று பைக் திருடிய மர்ம நபர்களை கேளம்பாக்கம் போலீசார் அதிரடியாக மூன்று பைக் பறிமுதல் செய்து இரண்டு பேரை சிறையில் அடைத்து முக்கிய குற்றவாளியை வலைவீசி தேடி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அருகே சிறுசேரி சிப்காட் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வரும் ஐடி ஊழியர்கள் அதே பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். புத்தாண்டு முன்தினம் இரவு குடியிருப்பின் கீழ் இருசக்கர வாகனங்களை நிறுத்திவிட்டு உறங்க சென்ற பின்பு மறுநாள் புத்தாண்டு காலையில் பைக் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இதுகுறித்து கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவு ஆய்வாளர் கிருஷ்ணகுமாரிடம் ஐடி ஊழியர்கள் மூன்று பேர் விலை உயர்ந்த பைக் காணாமல் போனதாக அடுத்தடுத்து மூன்று பேர் புகார் மனுக்களை கொடுத்ததின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் அங்குள்ள சிசிடிவி கேமரா மற்றும் மொபைல் நெட்வொர்க்களை போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வந்தனர். இதில் இரண்டு விலை உயர்ந்த R15 bike கருப்பு கலர் மற்றும் சிவப்பு கலர் இருசக்கர வாகனம், இதன் மதிப்பு 2.5 லட்சம் என்பதும் 200 சிசி பல்சர் 1.5 லட்சம் பைக் உள்ளிட்ட மூன்று பைக் திருடு போனதாக புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து குற்றப்பிரிவு ஆய்வாளர் கிருஷ்ணகுமார் தலைமையில் உதவி ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட போலீசார் அடங்கிய தனிப்படை அமைத்து பைக் திருட்டில் ஈடுபட்டு வந்த மர்ம நபர்களை தேடி வந்தனர். பின்னர் அங்குள்ள சுற்றுவட்டார சிசிடிவி காட்சிகள் மற்றும் கொள்ளையர்கள் பயன்படுத்திய போன் நெட்வொர்க் வைத்து போலீசார் கொள்ளையர்களை கண்டுபிடித்தனர். இதில் சென்னை கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த துரைராஜ், பூந்தமல்லி தமிழிசை பகுதியைச் சேர்ந்த தினகரன் ஆகிய இருவரை கைது செய்து மூன்று பைக் பறிமுதல் செய்தனர். பின்னர் கொள்ளையர்களின் விசாரணை மேற்கொண்டதில் துரைராஜ், தினகரன் உள்ளிட்ட ஐந்து பேர் ஓலா கார் புக் செய்து சம்பவ இடத்திற்கு சென்று அந்த பகுதியை நோட்டமிட்ட போது குடியிருப்பின் கீழ் விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்கள் இருந்ததைக் கண்டு ஐந்து பேர் சேர்ந்து விலை உயர்ந்த இரண்டு R15, ஒரு 200 பல்சர் ஆகிய மூன்றை திருடி சென்றதாக காவல் நிலையத்தில் வாக்குமூலம் அளித்தனர். மேலும் கைதான துரைராஜ் மீது பள்ளிக்கரணை, வேளச்சேரி, மடிப்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் கொள்ளை, கொள்ளை முயற்சி, வழிபறி உள்ளிட்ட 7ற்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. பின்னர் துரைராஜ் மற்றும் தினகரன் ஆகிய இருவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் இருவரையும் திருப்போரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளியை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.